அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S Appa jodida Sutra, A J S Atma Jeeva Sarira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நாலு விதிகளை இந்த ஜாதகத்துல எத்தனை விதிகள் எந்த மாதிரி செயல்படுது, திருமண பொருத்தத்துக்கு ஒத்துழைக்கக்கூடிய விதிகள் எது, திருமண பொருத்தத்துக்கு ஒத்துழைக்காம இருக்கக்கூடிய விதிகள் எது, இந்த ஜாதகத்துல எப்படி பார்க்கறது, கவனமா பார்த்தீங்கன்னு சொன்னா அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி திருமண பொருத்தத்துக்காகவே வடிவமைக்கப்பட்டது. இது உயிர்காரகத்துவ பயணம். பொருள் காரகத்துவம், உயிர்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு விதிகள் வந்து ஜோதிடத்தில் இருக்கு. திருமண பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவி உறவு, அதிலிருந்து தோன்றக்கூடிய உயிர், வம்சம் தழைக்கக்கூடிய வர்க்கம். அப்போ உயிர்காரகத்துவம் நல்ல நிலையில் இருந்தால் கணவன் மனைவி பிரியாமல் வம்சம் தழைக்க குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற விதி. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா இது ஒரு ஆணோட ஜாதகம். பதினாறு ஒன்பது தொண்ணூத்தாறு அஞ்சு மணி பி எம் திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்துல பிறந்த ஜாதகர். பெங்களூரு ஆண் ஜாதகம். இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தார் அப்படின்னு இருக்கார். அப்ப சுவாதினா யாரு? ராகு பகவான். ராகு தான் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி. யார் அப்படின்னா ராகு தான் ஜன்ம நட்சத்திர அதிபதி. இந்த ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு எட்டுல, சந்திரனுக்கு பன்னெண்டுல, லக்னத்துக்கு எட்டுல சந்திரனுக்கு பன்னெண்டுல அந்த ராகு உட்கார்ந்து இருக்காரு. அந்த ராகு அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கார். பாருங்க, அஸ்தம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல அந்த ராகு இருக்கார். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாத்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்துல அவரும் இரண்டாம் பாதத்துல, ராகுனுடைய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல சந்திரன் இருக்காரு, சந்திரனுடைய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல ராகு இருக்காரு. இந்த விதியின் கீழே இது இருக்கு. இது போக இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் சூரியன். அவர் எட்டாம் பாவத்திலே எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடி எட்டாம் பாவ அதிபதியுடன் ஏழாம் பாவ அதிபதி கூடி சூரியன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய நட்சத்திரத்துல உத்தர நட்சத்திரத்துல இரண்டாம் பாதத்துல இருக்காரு. அந்த வீட்டு அதிபதியான புதனும் கூட சூரியனுடைய உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில இருந்து அஸ்தங்கம் ஆகிவிட்டார்.
புதன் அந்த வீட்டுல உச்ச கிரகம், ஆட்சி கிரகம். ஆனாலும் கூட அந்த ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் சூரியனுடைய நட்சத்திரத்திலே நின்று சூரியனுடன் கூடியது அப்படின்னா இது கல்வி சம்பந்தமான, வேலைவாய்ப்பு சம்பந்தமான, வெளிநாடு சம்பந்தமான எல்லா யோகங்களையும் தரும். ஆனால் திருமணத்திற்கு, அதாவது உயிர்காரகத்துவம் கெட்டுவிட்டது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்டமாதிபதி, ஏழாம் பாவ அதிபதி எட்டுக்குடையுடன் கூடி எட்டிலே நின்றால் அவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் நடக்காது, தட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஏழாம் பாவ அதிபதி எட்டில் மறைந்ததோடு மட்டுமல்ல, எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடினான். எட்டாம் பாவ அதிபதியும் ஏழாம் பாவ அதிபதி சாரத்திலே ஏறி எட்டாம் பாவத்திலே நின்றார். சூரியனுக்கு வீடு கொடுத்தவன் புதன், புதனுடைய வீட்டிலே தான் சூரியன் இருக்கிறார். ஆக எட்டாம் பாவம் மறைவிடமா மறைஞ்சு போச்சு. ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகுவும் கூட எட்டாம் பாவத்திலே தான் இருக்கார். ராகுவுக்கு வீடு கொடுத்த புதன் கூட எட்டுக்குடையவனாகி அவனும் எட்டிலே தான் இருக்கார். அதனால திருமண தடை மிக கடினமானது இந்த ஜாதகத்துல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்ரம், அதிவக்ர கதியில் இருக்கார். அதிவக்ர கதியில சனி இருக்கிறதுனால சனியினுடைய நட்சத்திரத்துல இந்த கேது பகவான் வந்திருக்கார். அஸ்வனி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் கேது நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த கேதுவை சனி பகவான் மறுக்கிறார், வெறுக்கிறார், உதாசனப்படுத்துகிறார், அலட்சியப்படுத்துகிறார். அதாவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மறுக்கிறார். அதே மாதிரி இந்த செவ்வாயும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, செவ்வாயும் மறுத்துட்டாரு. சுக்கிரனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு, சுக்கிரனையும் மறுத்துட்டாரு. குரு சுக்கிரன் சனி, அதனால இந்த குருவையும் மறுத்துட்டாரு. இங்க இருக்கிறது சூரியன் ஏற்கனவே எட்டாம் பாவத்தில் எட்டாம் பாவ அதிபதியின் கூடி அவரும் மறைஞ்சு போயிட்டார். இருக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன் மட்டும்தான். ராகு சந்திரன் சாரமேறி, சந்திரன் ராகு சாரமேறி நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ஜாதகருக்கு சந்திரனுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் மனைவியா வர முடியும், வேற யாராலையும் வர முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ராகு நட்சத்திரத்துல பிறந்தா அவங்களுக்கு கயிறு வந்து கழுத்து கயிறு அப்படின்னு வந்துடும். அப்போ கழுத்து கயிறுனா சந்திரனுடைய நட்சத்திரமும் கழுத்து கயிறு தான். அப்போ ஒரே கயிறு தான் வருது. ஆனா அந்த நட்சத்திரத்தை தவிர வேறு எந்த கிரகமும் ராகுவோடு தொடர்பிலே இல்லை, மறைந்து போனது. அப்போ கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திரமா இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தை தவிர்த்து விட்டு அஸ்தம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை இதற்கு ஜோடியாக சேர்த்தால் திருமணம் நடக்கும். ஆனாலும் கூட ஏழாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்திலே எட்டாம் பாவ அதிபதியுடன் கூடி நின்று போன காரணத்தினால் முதல் திருமண வாய்ப்பு அங்கே தவறவிடப்பட்ட நிலையிலே இரண்டாம் திருமண வாய்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறைலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பதாம் பாவத்திலே நின்ற சந்திரன் தான் ராகுடன் தொடர்பு இருக்கிறார். விதி மீறிய திருமணம் அப்படிங்கிறது. இப்ப விதி மீறி ஒரு திருமணம் நடக்கணும். அதாவது இந்த பையன் ஒரு பொண்ணுனாக்கா பையனை விட சின்ன பொண்ணா இருக்கணும். ஆனா சமுதாயத்துல இந்த பையனோட பெரிய பொண்ணா இருந்தாதான் இவனுக்கு கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா இரண்டாவது திருமணம், ஒரு திருமணம் பேசி நின்று போனது அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகம் இதுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அப்பா ஒரு ஜாதி அம்மா ஒரு ஜாதியா இருக்கக்கூடிய அந்த மாதிரி வரும். அதாவது வேறு ஜாதியிலிருந்து வரலாம் அல்லது கலப்பு ஜாதியிலிருந்து வரலாம். இது போல ஏதேனும் ஒரு வகையில விதி மீறல். ஏன்னா இந்த சந்திரன் அப்படிங்கிறது இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவம் என்பது பாக்கியஸ்தானம், கல்யாணமும் செஞ்சு வைப்பாரு. அதே சமயத்தில் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர் பாதகத்தையும் செய்வார். அதாவது சமுதாயத்திலே எல்லோருக்கும் நடப்பது போன்ற ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க முடியாமல் தடை செய்கிறது. அதனால அந்த தடையை மீறுவதற்கு விதியை மீறிய திருமணம் அப்படிங்கக்கூடிய அந்த நிலைக்கு இந்த ஜாதகருக்கு ஆளாகிருக்கு. அந்த விதியில போனா இவருக்கு கல்யாணம் நடக்கும். அதனால ஆனாலும் கூடாது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குத்தான் இது பொருந்தும். வேற எந்த கிரகமும் இதுக்குள்ளார வரல. இது போல ஒவ்வொரு ஜாதகத்திலும் மிக கடுமையான தோஷங்கள், ஏழாம் பாவாதிபதி கெட்டு போயிட்டாலோ, இரண்டாம் பாவாதிபதி கெட்டு போயிட்டாலோ, அல்லது லக்னாதிபதியே கெட்டு போயிட்டாலோ கூட என்ன நடக்கும்? கல்யாணமே நடக்காது. ஆனாலும் கூட எல்லா கதவுகளும் மூடி இருந்தாலும் ஏதேனும் ஒரு கதவு திறந்திருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த கதவு திறந்திருக்கிறது அப்படின்னு பார்த்து திருமண பொருத்த திறவுகோல், அதாவது எல்லா பூட்டும் பூட்டி தான் இருக்குது. ஒவ்வொரு பூட்டா நாம திறந்து திறந்து பார்க்கிறோம். அதுல இந்த ஜாதகத்துக்கு உண்டான சாவி எந்த பூட்டுக்கு சரியா இருக்கோ அந்த பூட்டு திறந்துரும். அந்த பூட்டு தான் இந்த சந்திரன். எனவே Appa jodida Sutra விதிகளின்படி நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு, அண்ணன்மார் தம்பிகளுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு நீங்களும் உங்களுடைய ஜோதிடத்தினுடைய நுட்பங்களை தெரிந்து அறிந்து Appa jodida Sutra விதிகளுடைய அறுபத்தி நாலு விதிகளையும் கற்றறிந்து தெளிந்து நீங்கள் திருமண பொருத்தம் பார்த்தால் எப்படிப்பட்ட தோஷ ஜாதகங்களுக்கும் கூட நியாயமான நிலையான நல்ல மனைவியும் வம்சம் தலைப்பதற்கான மார்க்கமும் அந்த ஜாதகருக்கு நம்மால் காட்ட முடியும். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.